Tamil சட்ட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் தினம் போடுற பதிவு உங்களை வந்து அடையும். இன்றைக்கி வீடியோக்குள்ள போகலாம் வாங்க.
Legal validity of Hindu and non Hindu marriage. இந்த கொஷின் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர் வந்து வேற வேற ரிலீஜன்ஸாக இருக்காங்க. ஒரு நபர் இந்து, இன்னொரு நபர் வேற ரிலீஜன். அவங்க வந்து ஒரு மேரேஜ் பண்ணுறாங்க. ஒரு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள ஏற்படுற ப்ராப்ளத்தால அந்த மேரேஜை வந்து இன்வேலிட் பண்ணணும்னு ஒரு நபர் நினைக்கிறாங்க. அப்போ இப்போ கொஷின் என்னன்னா, இந்த மாதிரி இந்து அண்ட் நான் இந்து மேரேஜை வந்து எந்த சட்டத்தின் பிரகாரம் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா அது வந்து வேலிட்? ஒருவேளை வந்து ஒரு நபர் ஒரு ரிலீஜியனாக இருக்க அந்த நபரில் மட்டும் ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தா அது வந்து வேலிடா? ஸோ இந்த கொஷின் வந்து அரைஸ் ஆகும்போது, ஸோ எது வந்து வேலிட் அப்படின்ற கொஷினுக்கு ஒரு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து ரீசெண்டாக ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரியான இன்டர்காஸ்ட் மேரேஜில் நடக்கக்கூடிய ப்ராப்ளத்தில் இந்த ஒரு ஜட்ஜ்மெண்ட் வந்து ஒரு கீ ஹைலைட். ஸோ அந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டில் என்ன மாதிரியான கீ பாயிண்ட்ஸ் வந்து இருக்குன்றதை மட்டும் இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த கேஸோட detail, so case number and then Madras High Court இதற்கான தீர்ப்பை வந்து கொடுத்துருக்காங்க. கேஸோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா, அந்த பெட்டிஷனர் வந்து கிறிஸ்டியன், ஸோ அவர் தான் ஹஸ்பண்ட், அண்ட் then wife வந்து இந்து. ஸோ இவங்க வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் வீட்லேயே வந்து ஒய்ஃபோட ரெசிடென்ஸில் திருமணம் பண்ணுறாங்க. The husband challenged the validity of their marriage under the Hindu Marriage Act nineteen fifty five. இந்த பெண்மணி என்ன சொல்கிறாங்க, நான் கிறிஸ்டின் முறைப்படி திருமணம் செய்தேன்னு சொல்கிறாங்க. பட் இந்த ஹஸ்பண்ட் என்ன சொல்கிறாரு, the marriage வந்து ஒய்ஃப் வந்து இந்துன்றதுனால அவங்க வீட்டில் அந்த மேரேஜ் நடக்கும்போது இந்து முறைப்படி தான் இந்த திருமணம் நடந்திருக்கு. ஸோ இந்து மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் இது வந்து ரெஜிஸ்டர் ஆயிருக்கு அப்படின்றத வந்து குறிப்பிடுறாரு. The wife argued that the marriage was conducted as per Christian customs and should be considered valid. Wife என்ன சொல்றாங்க, நான் கிறிஸ்டியன் முறைப்படி தான் அந்த திருமணத்தை வந்து செஞ்சுக்கிட்டேன். ஸோ கிறிஸ்டியன் முறைப்படி ஹஸ்பண்டும் கிறிஸ்டியன், நானும் கிறிஸ்டியன் முறைப்படி செஞ்சேன், ரெண்டும் ஈக்குவல் அப்படின்றத வந்து சொல்றாரு. பட் ஹஸ்பண்ட் வந்து ஒத்துக்க மாட்டேன்றாரு. நாங்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு ரிலீஜன், பட் ராங்காக வந்து இந்துல வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து இன்வேலிட் பண்ணணும். ஸோ இதுதான் வந்து அவர் சைடோட கன்டென்ஷன்.
ஸோ இந்த கேஸ் எதற்காக பிஃபோர் the court முன்னாடி ப்ரொசீட் வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா, the husband sought a declaration that their marriage was void under the Hindu Marriage Act. Husband தரப்புல என்ன சொல்றாங்க, இந்த மேரேஜ் ஆன முறைப்படி முறைப்படி ஆன மேரேஜ் வந்து இந்து மேரேஜ் ஆக்ட். ஸோ இது வந்து நாங்கள் ரெண்டு பேரும் வெவ்வேறு ரிலீஜன், அப்போ இது கஸ்டம் ப்ராக்டிஸ் பிரகாரம் இது வந்து வாய்டு, இந்த மேரேஜ் வந்து செல்லுபடி ஆகாது அப்படின்னு சொல்லி அவங்க சைடில் கொண்டு வராங்க. Also he argued that both spouses must be Hindus for the act to apply. இன்னொரு ஒரு பாயிண்ட் என்ன முன்வைக்கிறாருன்னா, நாங்கள் இந்து முறைப்படி திருமணம் செய்திருக்கிறோம் அப்படின்னா இந்த நாங்கள் ரெண்டு பேருமே இந்து கலாச்சாரத்தில் இருக்கக்கூடிய நபராக இருந்தாதான் அந்த முறைப்படி வந்து அஹ், திருமணம் செய்து அது வந்து வேலிட். நாங்கள் வந்து வெவ்வேறு ரிலீஜன்ஸை சேர்ந்தவங்க, ஸோ இப்படி மேரேஜ் பண்ணியிருக்கிறதுனால இது வந்து இன்வேலிட் பண்ணணும். இதை வந்து ஒரு காரணமாக காமிக்கிறார் அந்த மேரேஜை இன்வேலிட் பண்ணதுனால. Because வந்து அவங்க டிவோர்ஸ் போடுற கண்டிஷன் வந்தாச்சு. ஸோ இந்த நேரத்தில் அந்த மேரேஜே வைடுன்னு பண்ணலாம் பண்ணணுன்றதுக்காக இந்த ஒரு கொஷினை வந்து முன்வைக்கிறாரு. The wife contest their claim and asserted her marriage rights. Wife என்ன சொல்கிறாங்க, இல்லை நாங்கள் வந்து கிறிஸ்டியன் முறைப்படி தான் செஞ்சுருக்கோம், ஸோ இது வந்து வேலிடான மேரேஜ்னு சொல்கிறாங்க. The case was presented to clarify whether a marriage between the Hindu and non Hindu foreigner could be valid under the Hindu Marriage Act. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்ட் வந்து ஒரு ஃபாரினர், அவர் வந்து இந்து ரிலீஜன்ஸில் ஒரு பெண்ணை வந்து லவ் பண்ணி திருமணம் செய்கிறார். ஸோ அவங்க வந்து இந்து ரிலீஜன்ஸ் பிரகாரம் திருமணம் வந்து நடந்திருக்கு. ஸோ இதையும் பாயிண்டாக காமிச்சு அதை வந்து இன்வேலிட் பண்ணணும், இந்த மேரேஜ் வந்து ஒரு வாய்ட் மேரேஜ்ன்னு அந்த நேரத்தில் வந்து ஆர்கியூ பண்ணப்படுது. So the Hindu Marriage Act applies only when both spouse as Hindu at the time of marriage. இப்போ கோர்ட் வந்து என்ன அப்சர்வ் பண்ணுறாங்கன்னா சில பாயிண்ட்ஸை வந்து சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு இந்து மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் ரெண்டு நபர் வந்து திருமணம் செய்கிறாங்கன்னா அவங்க ரெண்டு பேருமே இந்துவாக தான் இருக்கணும் at the time of marriage. Since one party was a Christian, the marriage was not legally valid under this act. So Hindu முறைப்படி இவங்க திருமணம் ரெஜிஸ்டர் பண்ணதுனால அண்டர் கிறிஸ்டியன் ஒரு நபர் வந்து கிறிஸ்டியனாக இருக்கிறதுனால இது வந்து வேலிடா ஆன மேரேஜ் கிடையாது. As per the Hindu Marriage Act இது வந்து ஒத்து அந்த பர்டிகுலர் பாயிண்ட் வந்து ஒத்து வராது. The court ruled that such interfaith marriage must be inter registered under the Special Marriage Act. பொதுவாக இந்த மாதிரியான மேரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்டில் தான் ரெஜிஸ்டர் பண்ணப்படணும். ஸோ அதை தான் வந்து இங்கே முன்வைக்கிறாங்க. ஸோ கோர்ட்டோட அப்சர்வேஷன் இதுதான். So significant of the judgment, இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட்டோட இம்பார்ட்டன்ட் திங்ஸ் பார்த்தீங்கன்னா, The importance of interfaith couples where one partner is Hindu and the other is non-Hindu or a foreigner. Ensure such marriage are legally recognized under the Special Marriage Act nineteen fifty-four. Prevents legal complication and safeguards marital rights. So இதில் மூணு விஷயம். ஒன்று வந்து ரெண்டு நபரும் வந்து இந்துவாக இருக்கணும். ஒரு நபர் இந்து, இன்னொரு நபர் வேற ரிலீஜியனாக இருந்தால் அது வந்து ஸ்பெஷல் மேரேஜ் ஆக்ட் பிரகாரம் நடக்கணும். ஸோ இந்த பர்டிகுலர் லீகல் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஒரு மேரேஜை வந்து சேஃப்கார்ட் வந்து பண்ணப்படும். ஸோ இது வந்து ஒரு அறிவுறுத்தல் தான் அவங்க ரைஸ் பண்ண அந்த பெட்டிஷன். ஸோ ஜென்ரலாக இந்த மாதிரி கொஷின்ஸும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்திருக்கு. ஸோ இந்த பர்டிகுலர் ஜட்ஜ்மெண்ட் வந்து இந்த மாதிரி கொஷின் நிறைய பேருக்கு இருக்க டவுட்க்கு வந்து ஒரு கிளாரிஃபிகேஷனாக இருக்கும். ஸோ நான் கொடுத்துருக்க கண்டென்ட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு எதனா கமெண்ட் செக்ஷன் கேளுங்க. அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.